Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் பருப்பு Sambar ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க அதுக்கு முதல்ல நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்து நான் குக்கரில் நம்ம எப்பயுமே பருப்பு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு கால் கிலோ நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து ஊற போட்டு எடுத்துக்கோங்க. சின் ரெண்டு மீடியம் சைஸில் தக்காளி எடுத்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் இருந்தால் போதுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு உண்டான பாத்திரம் எடுத்துருங்க. அதில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்திக்கிறேங்க. வெண்டைக்காவை சேர்த்துட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி தண்ணியை சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி எடுத்திருந்தேன். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தூசு மண் இருக்குன்றனால வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதை சேர்த்துட்டு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த குழம்பு வைக்கிறதுக்கு உண்டான பாத்திரத்தை அதில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். Sambar பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. பத்தலைன்னா நம்ம பிறகு சேர்த்திக்கலாம். நான் அரைச்சி வச்சுருக்கிற ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்திக்கிறேன். இப்போ மிக்சி ஜார் கழுவி நான் எடுத்திருந்தேன் தண்ணி, அது ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துட்டு இது கூடவே நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு வேறு எந்த மசாலாவும் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக விடுங்க. ரொம்ப நேரம்லாம் வேகணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா காய் வந்து வெந்துருச்சான்னு ஒரு கரண்டி வச்சு லைட்டாக எடுத்து பாருங்கள். ஒரு காய் நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரேஷன் துவரம் பருப்பு தாங்க எடுத்திருந்தேன். அதை வந்து லைட்டாக கடைஞ்சி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு குக்கரில் விட்டு கலந்து விட்டு சேர்த்திக்கோங்க. அதாவது ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா கலந்து விட்டு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து உப்பு கம்மியாக தான் சேர்த்திருந்தேன், பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். அதனால் நான் ஒரு கால் டீஸ்பூன் போல் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும் குழம்பு. குழம்பு கொதி வந்தோடனே இன்னொரு பக்கம் அடுப்பை மாற்றி வச்சுட்டு இந்த பக்கம் நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். அந்த பக்கம் கொதிக்கிட்டோம் குழம்பு, இந்த பக்கம் இருக்கட்டும். ஒரு வாணலி வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் நான் கட்டி பெருங்காயம் சேர்த்திருக்கேங்க. தூள் பெருங்காயம் இல்லாதனால கட்டி பெருங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒன்று ரெண்டாக உடச்சி இதை பொரித்து எடுத்துக்கலாங்க.
இதை பொரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் குழம்பு தாளிக்கும் போது நம்ம போட்டுக்கலாம். இல்லை தூள் பண்ணி கூட வச்சுக்கலாம். மிக்ஸ் சின்ன மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம பொரிச்சு தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் சீரகமும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம், அதாவது ஒரு வெங்காயம் இருந்தால் போதுங்க, மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் போதும். கட் பண்ணி வச்சுக்க அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக அந்த கலர் வந்து மாறி வரணும் நல்லா வெங்காயம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து இந்த பக்கம் குழம்பு கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா, அதில் சேர்த்திருங்க. லைட்டாக கொஞ்சம் குழம்பு அலசி விட்டு விட் ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய அருமையான பருப்பு வெண்டைக்காய் Sambar ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவி பரிமாறலாங்க. சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் அருமையாக இருக்கும் இந்த Sambar. ஒரு முறை இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.